Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பு வாவியில் பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு நகர் வாவியில் நீரில் மூழ்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலம் இன்று காலை அடையாளம் காணப்படாத நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கல்லடி பாலத்துக்கு அருகாமையிலுள்ள முனிச் விக்டோரியா நட்புறவு வீதியிலுள்ள வாவிக்கரையில் நீரில் மூழ்கிய நிலையில் சடலம் ஒன்று கரை ஒதுங்கிய நிலையில் இருப்பதைக் கண்டு போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை எனவும் போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர்.